அழகினை வடித்தேன், அமுதத்தை குடித்தேன், அணைக்க துடித்தேன். ராஜாவின் பார்வை ராணியின்
அழகே நீ மெழுகு வெண்ணிலா, பாருகே மிதவாத மின்னலா, அட இறைவா உன் படைப்பின் உச்ச தேகமா, அடடா நான் உடைந்தேனே உதிரி பாகமா. புட்ட பொம்மா புட்ட பொம்மா என்ன சுத்த விட்டியே, அட்ட போல அட்ட போல என்ன ஒட்டி கிட்டியே. மல்டிபிளெக்ஸுக்குள்ள ஆடியன்ஸ போல மௌனமா இருக்கே அம்மு, உள்ள டண்டரகா ஆடத்தான் பிலிமு, உச்சிக்கு ரிங்குதே மைண்ட் சிம்மு. சின்னதா வந்த சாரல் மழையனே புயல் மழையா அடி பெய்ய வெட்டியே, மணக்கும் மல்லிப்பூவ கேட்டனே ஒத்தையா.
கொக்கர கொக்கரக்கோ விடிய கொக்கரக்கோ, இருந்த இருட்டலாம் இனிமேலே கொக்கரக்கோ. கொக்கர கொக்கரக்கோ சேவல் கொக்கரக்கோ, சேவல் கூவக்குள்ளே வெடு கோழி கொக்கரக்கோ. சங்கு சக்கரம் போல மனசு சுத்துற வேளை சுராங்கு நிக்க மாலுக்கனவா. அதோ பாருவானம் துணி துவைக்குது மேகம், விலகி போகுது சோகம் நீவா. கொக்கர கொக்கரக்கோ விடிய கொக்கரக்கோ, இருந்து இருட்டலாம் இனிமேலே கொக்கரக்கோ.
DJ Harvey.
வெள்மணி கொலுசுக்குள்ள துடிக்கிற மனசுக்குள்ள சந்தோஷம் நிலைச்சிருக்க சாமி கிட்ட கேட்டிருக்கேன்.
எல்லோரும் அருகிருக்க பொல்லாப்பு விலகிருக்க அன்பான உங்ககிட்ட ஆண்டவனை பார்த்திருக்க.
எண்ணம் இருந்தா எதுவும் நடக்கும் தன்னாலே, எண்ணி துணிஞ்சா உலகம் உனக்கு பின்னாலே.
குத்து விளக்கா சிரிச்சா சிரிச்சா தப்பேது, கொள்ளையடிச்சா மனச மனச இப்போது.
நம்ம பக்கம் காத்து வீசுறதை பார்த்து நல்லவங்களை சேர்த்து நீ போடு தினம் கூத்து. கொக்கர கொக்கரக்கோ விடிய கொக்கரக்கோ, இருந்த இருட்டலாம் இனிமேலே கொக்கரக்கோ.
கந்தனுக்கு வள்ளிய போல, கண்ணனுக்கு ராதைய போல, ஆசை கொண்ட உயிருக்கெல்லாம் துணை இருக்கு பூமியில.
கண்ணுக்குள்ள கண்ணு இருக்க, நெஞ்சுக்குள்ள நினைப்பிருக்க, யாருக்குள்ள யாரு இருக்கா தெரிஞ்சவங்க யாரும் இல்ல.
ரெக்க கட்டி பறக்கும் பறக்கும் வெள்ளாடு, வெக்கப்பட்டு மறைக்கும் மறைக்கும் நெஞ்சோடு.
சிட்டுக்குருவி சிரிக்கும் சிரிக்கும் கண்ணோடு, பட்டு மருவி குதிக்கும் குதிக்கும் என்னோடு. சிட்டா சிட்டா சிடுக்கு இப்ப உள்ளதெல்லாம் நமக்கு, கெட்ட தத்தா ஒதுக்கு என்ன நம்ம கிட்ட கிழக்க.
DJ Hazia.
கொக்கர கொக்கரக்கோ விடிய கொக்கரக்கோ, இருந்த இருட்டலாம் இனிமேலே கொக்கரக்கோ. கொக்கர கொக்கரக்கோ சேவல் கொக்கரக்கோ, சேவல் குவக்குள்ளே வெட்டை கோழி கொக்கரக்கோ. சங்க சக்கரம் போல மனசு சுத்துற வேளை சுராங்கு நிக்க மாலுக்கெனவா. அதோ பாரு வானம் துணி துவைக்குது மேகம், விலகி போகுது சோகம் நீ வா.
வணக்கம் அம்மா.
வணக்கம் அன்போ.
நாங்கள் MR surprise கிஃப்ட்லேருந்து வாரோம்.
ஓகே.
உங்கள்ட இந்த பிறந்த நாள்ன்னு சொல்லி உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க.
ஓகே.
உங்களோட பெயர்?
ரதி. ரதி.
ரதி. உங்களோட பிறந்த நாள் 60 பிறந்த நாளை வெகு சிறப்பாக நீங்கள் கொண்டாடுற இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சிலர் கிஃப்ட் வந்து தந்து உங்களை இன்னும் சந்தோஷப்படுத்தணும்னு விரும்பி இருக்கிறாங்க.
ஓ,
யாரா இருக்கும்?
நீங்கள் யாரா இருக்குமென்னு எனக்கு கொஞ்சம் கொம்ப்ளிக்கா இருக்கு.
உங்களுக்காக பார்த்து பார்த்து சந்தோஷமா அனுப்பி இருக்கிறாங்க.
அல்ல அவரோ அதில் போ மகனா?
மகன் பெயர்?
ஜூவினஸா?
வேற யாரா இருக்கும்?
இல்லை, இந்தியா இருக்கணுமா இல்லை வேறு நாட்டில் இருக்கணுமா?
வேற நாட்டுல இருந்து கூட வந்திருக்கலாம், இந்த நாட்டுல இருந்து கூட வந்திருக்கலாம். நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
பிள்ளைகளோ? இப்போ எங்களை பிள்ளைகள் கார்த்திக்கு நோய் அவ
இல்ல, அந்த உறவு முறையில இருந்து வேற இல்ல, இங்க இருந்து கூட வந்திருக்கலாம், வெளிநாடுகள்ல இருந்து கூட வந்திருக்கலாம்.
இப்போ
ஆனா நீங்க சொல்ற பேர் வழியில இருந்து இது வரைக்கும் வேற இல்ல.
கணவன் போல இருக்கு.
இல்லையே, வேற ஒரு ஆள்கிட்ட இருந்து வந்திருக்குது.
அவராகத்தான் இருக்கும் அப்படின்னு இல்லையோ?
சில வேளை இந்த கிஃப்ட் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்திருந்தா யார்கிட்ட இருந்து வந்திருக்கும்?
வெளிநாடுலண்டா மூத்த அண்ணா பெண்மன் கனடாவில் என்ன லண்டன்லேருந்து வந்துருக்கு.
லண்டன்ல வேற யாரா இருக்கும்?
அதெல்லாம் நோர்வேல இருக்கு. அவங்க எல்லாம் அப்படி சூரி
அவங்களோட பேர்? வேற யாரா இருக்கும்? உங்களுக்காக நிறைய பேர் நிறைய விதமா யோசிச்சு இந்த கிஃப்டை வந்து அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க.
ஊர்ல சிலோன்
சந்தோஷத்தோட உங்களோட பிறந்த நாளை வந்து செலிப்ரேட் பண்ணணும், உங்களை வாழ்த்தணும்னு சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. சரி, உங்களுக்கு வந்திருக்கிற கிஃப்டை நாங்க ஒன்று ஒண்டா பார்ப்போம். முதலாவதாவே நீங்க இந்த 60வது பிறந்த நாள்ல இன்றைய போல என்றுமே சந்தோஷமாக நலமாகவும் இருக்கணும்னு சொல்லி ஃப்ரூட்ஸ் பாஸ்கெட் வந்து அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, யாரா இருக்கும்?
கணவன் நினைக்கிறேன். ரவி தான் அடிச்சு அனுப்பியிருப்பார்.
யாரு?
ரவி கணவன்.
ரவி என்றது யாரு? ஆனா உங்க அந்த பேர் வழியில இருந்து வரல.
ஹஸ்பண்ட் இல்லையோ,
இந்த கிஃப்ட் வந்து அனுப்பினாக்கள் பிறகு கவலைப்படக்கூடாது, தங்களை சொல்ல இல்லையே, வேறு நீங்க தனியா உங்களோட ஹஸ்பண்டையும் உங்களோட பிள்ளைகளையும் சொல்றீங்கன்னு சொல்லி கவலைப்படக்கூடாது. வடிவா யோசிச்சு பாருங்க. உங்களுக்காக உங்களோட சந்தோஷத்துக்காக இவ்வளவு பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
அவராகத்தான் இருக்கும்.
ஆனா இது வரைக்கும் அந்த பேர்ல இருந்து வேற இல்ல.
அவர் இல்லையோ, ஃப்ளைட் இல்லையோ,
இந்த கிஃப்ட் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
அண்ணா அவராக இருக்கும்.
அண்ணாண்ட பேர்?
அது அவங்கள சொன்னேன், நம்ம பெண்மன் நல்லா
நீங்க இதுவரைக்கும் சொல்லாத ஆக்கள்ல இருந்து வேற ஒரு ஆளா இருந்தா யாரா இருக்கும்?
சியோனா
உங்களுக்கு நிறைய உறவு முறை இருக்கு, நிறைய இடங்கள்ல வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. வடிவா யோசிச்சு பாருங்க.
அல்ல இங்கே இருக்க தம்பி
ஆனா இந்த கிஃப்ட் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்? முதல்ல நீங்க அப்படி யோசிச்சு பாருங்க, யாரா இருக்கும்.
வெளிநாடுல இருந்தா இந்த கணவனாக இருக்கும்.
என் கணவர் உங்களை பிரிஞ்சா இருக்கிறாரு இல்லையே, உங்களோடய உங்க அருகிலேயே இருக்கிறாரு.
இல்லை இல்லை, நீங்க எனக்கு அவர் அவராக தான் இருக்கும். இல்லையா? நீங்க இல்லையான்றீங்க, அவன் சர்ப்ரைஸா இருக்கேன். அவர் ரெண்டா என்ன செய்யறோம் இல்லையா?
சரி, உங்களுக்கு வந்திருக்கிற அடுத்த கிஃப்டை பார்ப்போம்.
அப்பா இல்லையா?
இந்த சந்தோஷமான நாள்ல உங்களை இனிமைப்படுத்துறதுக்காக சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்குது.
இனிப்பேப்படுத்தும்
நீங்க யார் அனுப்பினு சரியா கண்டுபிடிச்சாதான் கிஃப்டை வந்து தொடர்ச்சியா மிக்கி தரும். மிக்கிட்டேருந்து வாங்கிக்கொள்ளுங்க யாருன்னு சொல்லிட்டு.
மிக்கி. சரி, நான் மிக்கிட்ட சொல்றேன், என் கணவன் தான் எனக்கு அனுப்பியிருப்பார்.
கணவனை தாண்டியும் உங்களை அன்பு செலுத்தக்கூடிய ஒரு உறவு முறையிட்டே தான் வந்திருக்கு. உங்களை நேசிக்கக்கூடிய, உங்களோட இந்த பிறந்த நாள்ல உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிற ஒரு உறவு முறையிட்டே தான் இந்த கிஃப்ட் வந்திருக்குது.
அவர் அப்படின்னா வேற இடம்னு சொன்னா சொல்லலாம், அப்படி இங்கேன்னு சொன்னா என் கணவனாக தான் இருக்கும்.
ஆனா இந்த கிஃப்ட் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கு, அப்ப என்ன செய்யறது?
இல்லையா? என்ன இல்லையான்றீங்க? இல்லை, அவராக தான் இருக்கும். இல்லையா? தப்பு.
சரி, அப்ப இந்த கிஃப்டை வந்து நாங்க திருப்பி அனுப்பிடுவோமா வந்த இடத்துக்கு?
ஓகே, நீங்க திரும்பி அனுப்புங்க.
ஆனா அவங்க சந்தோஷமா அனுப்பி இருக்கிறாங்களே, என்ன செய்யறது?
சரி, இதே யோசனையோட நாங்க அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்கும்?
இதுக்குள்ள சாரின்னு நினைக்கிறேன்.
ஏன் உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பினாக்கள் யாரும் சொல்லி இருக்கிறாங்களா என்ன சாமான அனுப்புறோன்னு?
அந்த பாசலை பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
ஏன்னா அந்த சைஸ்ல வேற பொருள் கூட பேக் பண்ணி இருக்கலாம். சரி, மிக்கிட்டேருந்து வாங்கி ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
சரி, நன்றி. அதான் யாரு இருக்கட்டும். இது ரெண்டா கணவனாத்தான் இருக்கும்.
சரி, நீங்க சொன்ன மாதிரி சாரி வந்திருக்குது.
ஓ,
இப்ப எங்களுக்கே டவுட்டா இருக்கு, சில கிஃப்ட் அனுப்பினால் ஆல்ரெடி உங்களுக்கே சொல்லிட்டாங்களோ தெரியான்னு சொல்லி.
நான் ஒரு சொல்லி எனக்கு இங்கே வந்தோன்னா சர்ப்ரைஸாக இருக்கு.
சரி, இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்? ஒரு பொம்பளைக்கு சாரி வாங்கி தரக்கூடிய உரிமை உள்ள ஒரு ஆள்கிட்டேருந்து வந்திருக்குது. அன்போடையும் பாசத்தோடையும் அனுப்பி இருக்கிறாங்க இவ்வளவு கிஃப்டையும் வந்து. ஸோ நீங்க கட்டாயம் கண்டுபிடிச்சாகணும், கவலைப்படக்கூடாது அவங்க பிறகு.
அக்காவா அக்காவா
வடிவா யோசிச்சு பாருங்க.
மகள்.
சரி, ஒருவேளை இந்த கிஃப்ட் அனுப்பினாக்கள் இந்த இடத்துல இருந்தா யாரா இருக்கும்?
இந்த இடத்துல இருந்தா
இப்ப இந்த இடத்துல இந்த பங்க்ஷன்ல நிக்கிற ஒரு ஆளா இருந்தா யாரா இருக்கும்? ஆனா வடிவா யோசிச்சு சொல்லுங்க, இதுல எல்லா உறவு முறையும் நிக்கணும். நீங்க ஒரு ஒரு ஆளை சொன்னா கவலைப்படுவாங்க. வடிவா யோசிச்சு பாருங்க.
மகனா மகனா
வடிவா யோசிச்சு சொல்லுங்க, இவ்வளவு உறவு முறை இருக்கிறாங்க, அப்புறம் அவங்க கவலைப்படக்கூடாது, ஒரு தடவை ஒரு மாதிரி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி.
அந்த தம்பி அண்ணாத்திர இருக்கிறார், போன வாட்டி இருக்கிறார் அப்படின்னா தெரிஞ்சிருக்கு.
ஆனா இந்த கிஃப்ட் வந்து மொத்தமாவே ஒரு ஆள்கிட்டேருந்து தான் வந்திருக்குது.
அவர் இல்லையா, அவர் இல்லையா, அவர் சொல்லியாச்சு.
சரி, உங்களுக்கு வந்திருக்கிற அடுத்த கிஃப்டை பார்ப்போம். இதுக்குள்ள என்னவா இருக்கும்?
பிரேம் என்ன போட்டோ,
சாதாரணமா இது போட்டோ பிரேமண்டு எல்லாருக்குமே தெரியும். பட் இதுக்குள்ள என்ன போட்டோ இருக்குமென்னு எதிர்பார்க்குறீங்க?
எந்த போட்டோ அதான் இருக்கும் நினைக்கிற எதிர்பார்க்கிறேன்.
சில வேளை அனுப்பினாக்கள் போட்டோவா இருக்குமா?
நாங்கள் கூடுதலாக எங்களை தான் நின்றா எங்களுக்கெல்லாம் அனுப்பிடுவோம். அப்போ எங்களை போட்டோவாக தான் இருக்கும்.
அப்படியா? சரி, எதுக்கும் ஓபன் பண்ணி பாருங்க ஆட்ட போட்டோ இருக்குன்னு சொல்லி. சரி, இப்ப மிக்கி வந்து போட்டோ மறைச்சிட்டுது. யாருன்னு சொன்னா தான் மிக்கி வந்து தரப்போகுது. யாரா இருக்கும்?
அப்பா
இல்ல போட்டோவில யார்கிட்ட போட்டோ இருக்கும்?
அப்பாவோட இருக்கு.
சரி, மிக்கிட்டேந்து வாங்கி கொள்ளுங்க. வாங்கிட்டு யோசிப்பேன் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. யார்கிட்ட போட்டோ இருக்குது?
ஃப்ரெண்ட்ஸ் மேட்ச போட்டோ, பிள்ளைகளோட போட்டோ எல்லாம் இருக்கு.
சரி, எல்லாருக்கும் காட்டுங்க.
அப்பாதான்
இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்?
அப்பாதான் அப்பா போல.
ஆனா நீங்க சொல்றீங்க அவங்க தானு சொல்லி. சில வேளை இந்த போட்டோ பிரேம்ல இருக்கிற ஒரு ஆள் அனுப்பியிருந்தா யாரா இருக்கும்? போட்டோவில நிறைய பேர் இருக்கிறாங்க.
புள்ளி எனக்கு தெரியும்.
சரி, கடைசியா உங்களுக்கு ஸ்பெஷலா கேக் கொண்டு வந்திருக்குது. அதை பார்த்துட்டு யோசிப்பேன் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. எல்லார்டையும் கேக்குறீங்க, ஆனா உங்கண்ட அந்த உறவு முறை உங்களையே பார்த்துட்டு இருக்குது. உங்களுக்காக அன்போட அனுப்பி இருக்கிறாங்க.
பிள்ளைகள் இல்லாட்டி அப்பாவை தான் இருக்கும், கணவனா தான் இருக்கும்.
உங்களுக்காக அன்பா அனுப்பிட்டு உங்களையே பார்த்துட்டு இருக்காங்க. உங்களோட ரசனையை ரசிச்சிட்டு இருக்காங்க. அன்பை வந்து ரசிக்கிறாங்க. யாருன்னு கட்டாயம் சொல்லி ஆகணும். சரி, உங்களுக்கு கடைசியா ஒரு ஃப்ளூ ஒன்று தாரம். இந்த இடத்துல நிக்கிற ஒரு ஆள் தான் அனுப்பி இருக்குது. உங்களோட அன்பையும் உங்களோட முகரசனையும் வந்து பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க.
அப்பாவை தான் இருக்கும்,
தங்களை கண்டுபிடிப்பாங்களா மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
கணவன் அப்பா தான்.
ஆனா நீங்க சொல்ற பேர் வழியில இருந்து வர இல்லையே.
ஐயோ என்ன இல்லை இல்லைன்ற
அதையும் தாண்டி உங்களை அன்பு வைக்கக்கூடிய ஒரு உறவு முறையிட்ட தான் வந்திருக்குது.
அப்பா அவர் தான், எங்க கணவர் தான்.
இல்லைன்னு நாங்க சொல்றோம்.
நீங்க சொல்றீங்களா? எனக்கு அவர் நம்பிக்கை இருக்கு. அவர் புருஷன்.
சரிப்பா, அவர் இல்லைன்னு சொன்னா
புருஷன். சாரி, ரவினால் அனுப்பி இருக்கிறேன்.
சரி, அவர் அனுப்பலன்னு சொன்னா இவ்வளவு கிஃப்டையும் நாங்க எடுத்துட்டு போயிடுவோம்.
ஓ ஓ நம்பிக்கையா நான் அவர் தான் எனக்கு தந்திருக்கிறேன்.
ஓகேயா? 100% நம்பிக்கை.
ஓகே, அவர் தான்.
சரி, இந்த போட்டோ பிரேமை வச்சுட்டு கேக்க வாங்கி பாருங்க, யாருன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். இப்ப சொல்லுங்க, யாரா இருக்கும்?
அப்பா
என்ன அடிச்சிட்டு கேக்கல?
கேட்கல, என்ன அடிச்சிருக்கேன்னு எனக்கு தெரியல. பொண்டாட்டி என்ன அடிச்சிருக்கேன்?
சரி, உங்களுக்கு பொண்டாட்டி என்று சொல்லி உங்களுக்கு உரிமையோட கேக் அனுப்பி இருக்கிறாங்க.
பொண்டா.
இந்த 60 வருஷம் உங்களோட பிறந்த நாளை வந்து அவர் சிறப்பா கொண்டாடணும்னு ஆசைப்பட்டிருக்கிறார்.
Thank you.
இந்த இடத்துல உறவினருக்கு முன்னால உங்களுக்கு சர்ப்ரைஸா கிஃப்ட் அனுப்பணும்னு சொல்லி தான் எங்களோட சேர்ந்து இணைஞ்சிருக்கிறார். நீங்க எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு கிஃப்ட் வந்து உங்களோட கணவர்கிட்ட இருந்து இப்படி வரும்னு சொல்லி?
நினைக்க இல்லை, ஆனா அப்படி வந்திருந்தா அவர் தான் நினைச்சிருக்கிறேன்.
ஆனா நிறைய உறவு முறைய சொன்னீங்க.
ஆனா அவர் நான் முதல் அவர் தான் சொன்னேன். நான் நீங்க
சரி, ஓகே. உங்களோட கணவருக்கு வந்து இந்த நாள்ல இவ்வளவு பேருக்கு முன்னால சர்ப்ரைஸா உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க.
அவியோட காட்டினீங்க.
உங்களோட கணவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி சொல்றேன்.
நன்றி மட்டும்தானா?
நன்றி.
உங்களுக்காக பார்த்து பார்த்து இவ்வளவு ஒழுங்கமைச்சிருக்கிறார். அதோட முன்வரிசையில நின்று உங்களோட முகரசனைய வந்து பார்த்துட்டே நின்றுருக்கா, நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி.
அதான் ஆக்களுக்கு முன்னால போயிடலாம். Thank you அப்பா. நன்றி நன்றி.
Thank you, thank you.
சரி, உங்களோட திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லுங்க. நீங்க எவ்வளவு காலம் திருமணமாகி?
40 வருஷம்.
சரி, இந்த 40 வருஷத்துல நீங்க இதே சந்தோஷத்தோட வாழ்ந்திருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நாங்களும்.
இனி வர்ற காலத்திலையும் உங்களோட கணவரோட நீங்க சந்தோஷமா வாழணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துறோம்.
நன்றி.
அதேயோட உங்களுடைய கணவர் ரபி சார்பாகவும் உங்களுடைய குடும்பம் சார்பாகவும் MR surprise gift சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
நன்றி நன்றி.
நன்றி.